இந்த artificial மீட்டுக்கு மிக முக்கியமான ஒன்று ஸ்டெம் செல். ஸோ இந்த ஸ்டெம் செல்லை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குறிப்பிட்ட அந்த meat, ஃபார் எக்ஸாம்பிள் சிக்கனோ இல்லை மட்டனோ இல்லை பிக்கோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டெம் செல்லை எடுத்து லேபுக்கு போகிறாங்க. லெபார்டரியில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பயோரியாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியணும் அப்படின்னா ஒரு சின்ன ஒரு கேன் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த அதாவது பிராய்லர் மாதிரி இருக்கும், அந்த நம்ம டீ கடையில் பார்ப்போம்ல அது மாதிரி இருக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டெம் செல்ஸை வைப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்டெம் செல் வளர்ற தேவையான எல்லா நியூட்ரிஷன்ஸும், அதாவது பொதுவாக நம்ம எப்படி ஆடு மாடுகளுக்கு கொடுத்து வளர்ப்போம், ஸோ அதுக்கு நியூட்ரிஷன் உள்ளே போகும்ல, ஸோ அதை விட டபுளாகவே கொடுக்குறாங்களாம். ஸோ அந்த மாதிரி நியூட்ரிஷன் கொடுத்தோடனே அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே வந்து வளர ஆரம்பிக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஒரு கேன் அப்படிங்கிறது நம்ம உடம்பு மாதிரி நினச்சிக்கலாம். ஒரு உடம்புக்குள்ளே ஒரு உறுப்பு எப்படி வளருதோ அதே மாதிரி அந்த கேனுக்குள்ளே வந்து அந்த ஸ்டெம் செல் வந்து வளரும். வளர்ந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா டிஷ்யூவாக மாறும். மசில்ங்கிறது ஒரு டிஷ்யூ தானே. ஸோ டிஷ்யூவாக மாறினதுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அது வந்து ஒரு வடிவம் இல்லாமல் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கஃபோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் அச்சு, அதுக்குள்ளே என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த உருவாக்கப்பட்ட டிஷ்யூ வந்து வைப்பாங்க. ஸோ அந்த டிஷ்யூ வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த குறிப்பிட்ட வடிவமத்தில் வந்து என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு கறியாக வந்து டெவலப் ஆகி வரும். ஸோ அது வந்து ஒரு ப்ராசஸாக இருந்தது. ஸோ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதை இன்னும் டெவலப் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டெம் செல் எடுத்துட்டு அதோட கொஞ்சம் கொலாஜன், அதுக்கப்புறம் அதோட ஹைட்ரோஜெல் இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு பயோ இங்க் மாதிரி வந்து கொண்டு வந்துருவாங்க. அது என்ன பயோ இங்க்குன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அந்த பயோ இங்கை வச்சு 3D பிரிண்டிங்க்கு போவாங்க. இப்போ நம்ம ஒரு பிரிண்டிங் கான்செப்டில் ஒரு 3D printing போயிட்டு உங்களுக்கு எந்த மாதிரி அந்த கறி உண்மையிலே இருக்கும் அப்படின்றத வந்து அவங்க வடிவமைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து நீங்கள் ஒரு லெக் பீஸ் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த லெக் பீஸில் வந்து கொழுப்பு எங்கே இருக்கும், அதுக்கப்புறம் மேலே இருக்கக்கூடிய அந்த லேயர் வந்து எவ்வளோ திக்காக இருக்கும், அப்புறம் கீழே இருக்கக்கூடிய லேயர் எவ்வளோ திக்காக இருக்கும், இதை மாதிரி அந்த ஒரு டென்சிட்டியை வச்சு அதை வந்து கிரியேட் பண்ணுவாங்க. அப்போ வந்து கடிக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அது வந்து உங்களுக்கு உண்மையான கறி மாதிரியே ஃபீல் ஆகும். அப்புறம் அந்த கறியை வந்து நம்ம பிப்போம் தெரியுமா, ஸோ பிக்கும் போது அந்த டிஷ்யூஸாக வந்து பிரியும் பாருங்க, அதெல்லாமே கூட வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய அந்த 3D printing இந்த artificial meat அப்படிங்கிறது. இதோடைய விலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக வந்து சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோ வாங்குறோம் அப்படின்னா அரை கிலோக்கு இந்த மாதிரி நம்ம 3D printing மூலியமாக artificial meat ப்ரிப்பேர் பண்ணுறோன்னா ஒரு 5000 ரூபா வரைக்கும் செலவாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது வந்து இப்போ வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸில் இந்த artificial meat அப்படிங்கிறது பயன்பாட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு.